வேதமே வெளிச்சம், என் பாதைக்கு அது தீபம். வேதமே வெளிச்சம், என் பாதைக்கு அது தீபம். அது காட்டும் பாதையில் நித்தமும் நடந்திடுவேன். அது என்னை மகிமையில் சேர்த்திடும்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, பலனற்று போன வேளையிலே நம்மை பலப்படுத்துகிற ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். யோசபாத்துக்கு விரோதமாய் அம்மோன் புத்திரர், மோவாப் புத்திரர், இன்னும் பல ஜனங்கள் எழும்பி வந்த பொழுது யோசபாத்தும் அவனுடைய ஜனங்களும் கர்த்தருடைய சபையிலே வந்து நின்று, ஆண்டவரே, இத்தனை திரளான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எதிரிகள் யுத்தம் பண்ண வந்து விட்டார்கள். ஆனால் யோசபாத் யுத்தம் பண்ணாமல், இந்த திரளான கூட்டத்தை நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ணி மேற்கொள்ளும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். உலக வாழ்க்கையிலே சில வேளைகளிலே நாம் பலனற்று போன ஒரு நபராய் காணப்படலாம். சரீர பாடுகள் நிமித்தமாய் பலன் குன்றி போனவர்களாக காணப்படலாம். அல்லது சத்ருவின் சூழ்ச்சி நிமித்தமாய் பலனற்று போன ஒரு நிலையிலே நீங்கள் காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், பலனற்று போகிற வேளையிலே நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்று சொல்லுகிறார். கர்த்தரை நோக்கி கூப்பிடும்படியாய் நாம் அழைப்பை பெற்றிருக்கிறோம். நியாயாதிபதி புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 15 முதல் 19 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, சிம்சோன் பெலிஸ்தியரை ஒரு கழுதையின் பச்சை தாடை எலும்பினாலே 1000 பேரை மேற்கொண்டதை, 1000 பேரை கொன்று போட்டதை குறித்து நாம் இந்த பகுதியிலே வாசிக்க முடியும். அவன் ஆண்டவர் அருளிய பலத்தினாலே 1000 பேரை கொன்று குவித்தான். ஆனால் அதற்கு பின்பதாக அவன் மிகவும் தாகமுடையவனாக காணப்பட்டான். அவன் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, உம்முடைய பலத்தினாலே நான் இவர்களை மேற்கொண்டேன், 1000 பேரை கொன்று போட்டேன். ஆனாலும் நான் தாகமாய் இருக்கிறேன். நான் தாகத்தினால் சாகாதபடிக்கு அல்லது விருத்த சேதனமற்ற இந்த பெலிஸ்தியரின் கையினால் நான் சாகாதபடிக்கு எனக்கு தண்ணீர் தாரும் ஆண்டவரே என்று சொல்லி கதறினான். ஆண்டவர் எந்த கோரி என்ற பள்ளத்தாக்கிலே அவனுக்காக கன்மலையை பிளந்து கொடுத்தார். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அவன் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டபடியினாலே தண்ணீர் இல்லாத பள்ளத்தாக்கிலே ஆண்டவர் தண்ணீர் வரும்படியாய் அவனுக்கு உதவி செய்தபடினாலே அவன் அந்த தண்ணீரை குடித்து பிழைத்துக் கொண்டான். அவ்விடத்திற்கு என்னக்கோர் அல்லது எந்த கோரி என்று பெயரிட்டான் என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் பலனற்றவர்களாக காணப்படலாம், அல்லது சத்துரு உங்கள் மீது அம்புகளை எய்து கொண்டே இருக்கலாம். அந்த சூழ்நிலையிலே நீங்கள் பலன் குன்றி போனவர்களாக காணப்படலாம். அல்லது பொருளாதார நெருக்கடிகள், கடன் பிரச்சனைகள் உங்களை பலனற்று போக பண்ணி இருக்கலாம். ஆனால் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும், ஆண்டவரே இந்த பிரச்சனைக்கு முன்னால என்னால் நிற்க முடியவில்லை என்று சொல்லி, எங்களால் நிற்க முடியவில்லை என்று சொல்லி கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் அங்கே அதிசயங்களை செய்கிறார். ஆண்டவர் அங்கே அற்புதங்களை செய்கிறார். ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். ஒருவேளை தண்ணீர் இல்லாத இடத்திலே உங்களுக்கு கன்மலையை பிளந்து தண்ணீரை கொடுக்கிறவராக காணப்படுகிறார். நம்முடைய சூழ்நிலையிலே நான் கர்த்தரை மாத்திரம் நோக்கி பார்க்கிறோமா? வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் பேரில் பற்றுதலாய் மனுஷரை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதை நலம். ஆண்டவரை உறுதியாய் பிடித்துக் கொள்வோம். சூழ்நிலை எதுவாய் இருந்தாலும் ஆண்டவர் அதை மேற்கொள்ள வல்லமையுடையவராக இருக்கிறார். உங்கள் சூழ்நிலையை மாற்ற போதுமானவராக இருக்கிறார். அவரையே உறுதியாய் பற்றி கொண்டு நோக்கி கூப்பிடுவோம். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்வார். அதை பெற்றுக்கொள்ளும்படியாகவே ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார் என்பதை மறக்க வேண்டாம். ஆமேன், ஆமேன்.